எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
தமிழ் பேசும் மக்களுக்கும் வணக்கம்.
சொல்லுங்க.
பாராளுமன்றம் எல்லாம் கூடிட்டு என்ன மாதிரி கச்சால் போகுதா?
ஆமாம், பிரதான எதிர்க்கட்சி நேற்று சபையை விட்டு வெளியேறியது தங்களுக்கு
ஆனா அது வெளியேறினதன் காரணம் வந்து இந்த கொழும்பு மாநகர சபையை இழந்ததன் நோக்கமாகமா ஆளுங்கட்சி சொல்லி இருக்கு.
என்று ஆளுங்கட்சி சொல்கிறது. ஆனால் தங்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு தரையில.
ஆ
உலக அளவில் இப்போது பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருக்கிற அந்த மத்திய கிழக்கு நாடுகளுடைய பதற்றம் பற்றி பேசுறதுக்கும் அதனால் இலங்கைக்கு ஏற்பட போகின்ற பாதிப்புகள் பற்றி சுட்டி காட்டுறதுக்கும் முனைந்த போது தங்களுக்கு நேரத்தை தரையில, வெறும் ஒன்றரை நிமிடத்தை கூட தரமாட்டேன்ட்டார் சபாநாயகர் என்று கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டு வெளியேறினார்கள்.
ம் ம் மற்ற எதிர்கட்சி தலைவருக்கு சஜித் வந்து தகுதியற்றவர் என்றும் சொல்லப்பட்டிருக்குது.
ஆளுங்கட்சிக்காரர்கள் சொல்கிறார்.
ஆளுங்கட்சிக்கு அதான் அதான் ஆளுங்கட்சி சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
மற்றது இங்க சாணக்கிய நம்பிக்கும் அதே மாதிரி பிரதியமைச்சர் அவர் ஹேமச்சந்திர அவருக்கும் இவருக்கும் இடையில ஒரு தர்க்கம் என்று போனது, சண்டை மாதிரி.
ம் ம் ம்
ஹேமச்சந்திரா சபையில தர்க்கம் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. மற்றது இங்கால நம்மட இவர் இருக்கிறார் தானே ஸ்ரீதரன் அண்ணே.
ஓ
ஸ்ரீதரன் அண்ணா வந்து இப்படி அந்த டக்ளஸ் தேவானந்தா முன்னாள் அமைச்சர் இருக்கிறார் தானே, அவரை பற்றியும் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது இன்றைக்கு பிரதானமான செய்திகளா.
ஓ ஓ அந்த மண்டை தீவு புதைகுழி சம்பந்தமா?
ஓ அவரையும் விசாரிக்க வேண்டும் என்று சபையில சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
மண்டதீவு தோமையார் புனித மனித புதைகுழி தொடர்பில் டக்ளஸையும் விசாரிக்க சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம் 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 சரி சரி சரி.
ஒன்றா படிப்போம் என்ன. இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக எதிர்கட்சி வெளிநடப்பு முக்கிய விடயங்களை வெளிப்படுத்த சபாநாயகர் அனுமதிப்பதில்லை என குற்றச்சாட்டாமண்ணா.
ம்
நாங்க ஏற்கனவே நீங்க பேசணும் தானே ரெண்டு பேரும் ஆரம்பத்தில்.
ம்
எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு முக்கிய விடயங்களை சபையில் எடுத்துரைப்பதற்கு சபாநாயகர் தொடர்ந்து மறுத்து வருவதாக குற்றம் சாட்டி பிரதான எதிர்கட்சி மற்றும் ஐக்கிய ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் சபை நடவடிக்கையிலிருந்து நேற்று வெளிநடப்பு செய்தனர் என்ற செய்திதான் இன்றைக்கு முற்பக்கத்தில் பிரதான திருப்தியா வந்து கிடக்கு.
பிரதான எதிர்கட்சி சொல்கிறது இப்படி ஒரு சபாநாயகரை இதுவரைக்கும் இந்த நாடாளுமன்றம் கண்டதே இல்லையா.
தாங்க கண்டதில்லையாமண்டு.
ஆனால் ஆளுங்கட்சி சொல்கிறது இப்படி ஒரு சபாநாயகரை அவமான
ஆனா நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்காங்க. ரிசார்ட் பதியினும் கடந்த காலங்களில் சொல்லி இருக்கிறார் ஒரு பொம்மை மாதிரியா சபாநாயகர்.
அது ஆளுங்கட்சி சொல்கிறது இப்படி ஒரு சபாநாயகரை அவமதிப்பதை இதுவரைக்கும் இந்த நாடாளுமன்றம் கண்டது கிடையாது என்று இப்படி மாறி மாறி சொல்றாங்க.
சபாநாயகருக்கு எதிராக சர்வதேச பாராளுமன்ற ஒன்றியத்தில் முறைப்பாடு பகிஷ்கரை பகிஷ்கரிப்பை அடுத்து எதிர்கட்சி அறிவிப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம்
இது சஜித்தினுடைய மிரட்டல்களை நாங்கள் அஞ்ச மாட்டோம் அமைச்சர் பேச்சால சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
ஆ ஆ, இந்த மிரட்டலை நான் அஞ்ச மாட்டோம்.
ஆ.
தகுந்த சாட்சியங்களுடன் முறைப்பாடு அளியுங்கள். மனித புதைகுழி தொடர்பான கேள்விக்கு நீதியமைச்சர் பதில் வழங்கியிருக்கிறார்.
ம் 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 ம்
மண்டதீவு பகுதியில் இளைஞர், யுவதிகள், சிறுவர், குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
ம்
எனினும் இவ்வாறான சம்பவம் நடந்தது தொடர்பில் நம்பத்தகுந்த ஆதாரங்கள் வேண்டும். இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை.
ம் ம்
நம்பத்தகுந்த சாட்சியங்களுடன் போலீசில் முறைப்பாடு அளியுங்கள், அப்போதுதான் நீதிமன்றம் கட்டளையிடும், அதனை அடுத்து விசாரணைகளை முன்னெடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ, நீதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ம் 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 ம்.
ஓ, அப்ப இந்த செம்மணி புதைகுழியில இந்த சாட்சியங்களோடு நடக்குதாமா?
என்னவோ செம்மணிக்காக மட்டும் இரண்டு தசம் ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறதாம் அரசாங்கம்.
ஆ சரி, அது இப்ப நடக்குது தானே.
ம் ம்.
அதெல்லாம் என்ன மாதிரி என்ன இப்ப எல்லாம் சாட்சியங்களோடு தான் வேலை திட்டங்கள் நடக்குது போல. என்னன்னா
அதான் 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 நீங்க சரியான ஒரு சந்தேகத்தை கேட்குறீங்க. சரி.
இல்ல பேப்பர் படிக்க அப்படி யோசிப்பார் தானே என்ன.
ம் சரி சரி. ம்
ரைட். இஸ்ரேல் ஈரான் உக்கிர மோதல், நான்கு இலங்கையர்கள் காயம். தெஹ்ரானில் இருந்து மக்களை வெளியேறுமாறு ட்ரம்ப் வலியுறுத்தி இருக்கிறார்.
ம் மாறி மாறி பாருங்க. இப்ப இஸ்ரேலும் சொல்கிறது ஈரான்லேருந்து குறிப்பிட்ட பிரதேச மக்களை வெளியேறச் சொல்லி, ஈரான் சொல்கிறது இஸ்ரேலில் குறிப்பிட்ட பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்க போகிறோம். அந்த அந்த வரைபடத்தை எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இரு நாடுகளுமே வரைபடங்களை வெளியிட்டிருக்கின்றன.
ம்
அடுத்து தங்களுடைய தாக்குதல் இந்த பிரதேசத்தில் தான் இடம்பெறப் போகிறது, அதனால் மக்கள் வெளியேறுங்கள் என்று இந்த மாதிரி ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
ம் Right right. வேறு பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்தோஷ் ஜாவை கொழும்பில் சந்திச்சிருக்கிறாங்க.
ம்
எல்லாரும் பிரதமர் ஹரணி உட்பட அனைத்து பேர நாடாளுமன்ற பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் சாரியோட நிற்கிறாங்கண்ணா.
ம் ம்
நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரியல எனக்கு அவைய பார்க்க.
ம்.
இது ஜீன்ஸ் ஒன்று அடிச்சு அது வித்தியாசமா அந்த டூர் போவாங்க அப்படி நிற்கிறாங்க.
ஓ சரி சரி சரி. ஆடை அணிகிறது அவரவர் உரிமை தானே. ம் ம்
உரிமைதான். ரெண்டாலும் என்னென்ன ஒரு நாடாளுமன்றம் ஒரு பெரிய பதவிதான். என்ன மாகாண சபை தேர்தல் குறித்து தீர்மானம் இல்லை, அரசாங்கம் அறிவிச்சு போட்டாங்க.
ம் ம் ம்.
ஆ என்னடா இப்ப குறுகிய காலத்துக்குள்ள மூன்று பிரதான தேர்தல்கள் நடந்து முடிஞ்சுது நடந்து முடிஞ்சது.
ஆ ஆஹா
தற்போது நாட்டின் அபிவிருத்திக்கான வேலை திட்டங்களை தான் முன்ன நடைமுறைப்படுத்த வேண்டும்.
ஆ அப்ப சாணக்கிய நம்பி கேட்டிருக்காரு பார்லிமெண்ட்ல வச்சு மாகாண சபை தேர்தலுக்கான திகதியை உடனடியாக சொல்லுங்கள் என்று.
அதான் அதான் அதான். எனவே ஆ கொஞ்சம் பாருங்க. எனவே அவற்றுக்கு முன்னுரிமை வழங்க அதன் பின்னரே தான் மாகாண சபை தேர்தல் குறித்து தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆஹா.
சரியாண்ணா?
ம்
அடிக்கடி தேர்தலாம் வந்து இருக்குதா அந்த மாதிரி. அப்ப என்ன நான் மாகாண சபை தேர்தல் நான் இப்படி ஒரு கேள்விக்குறியிட்ட போறேன்.
ம்.
அது இதுக்கு மேலே நான் போட்டுறேன்.
ஓ இப்போதைக்கு இல்லாத மாதிரி தான் தெரியுது என்ன?
ஓ, நான் ஒரு பெரிய இந்த பேரையால் இப்படி போட்டுட்டேன்.
சரி சரி சரி. ஓகே ஓகே.
ரைட், போட்டுறேன் கேள்விக்குறி.
ம் ம்
எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாத அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்காரு. நான் ரெண்டு மாதங்களுக்கு போதிய அளவு இருப்பில் இருக்கா, கிடப்பில கிடக்கா.
ம். ஓ இரண்டரை மாதங்களுக்கு இருக்காமன்னு சொல்றார்.
ஆனா சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களே நான் வரிசையில நிற்கிறேன்.
அதான் மக்கள் அந்த தேவையில்லாத சமூக வலைதள பதிவுகளை பார்த்து ப பயந்து இப்படி வரிசையில போய் நின்று பதற்றத்தை ஏற்படுத்துறாங்களாம் என்று ஆளுங்கட்சி சொல்கிறது.
ஆ ரைட், சரி, ஆளுங்கட்சி சொல்லு.
ம் ம்
அமெரிக்காவிலிருந்து மும்பை நோக்கி பயணமான ஏர் இந்தியா விமானத்தை தொழில்நுட்ப கோளாறாம்.
ம் ம்
எங்கப்பா என்னண்ணா இது? ம், அந்த பிரிட்டிஷ் என்ன சொன்னீங்க என்னண்ணா?
ம் ஆ
எம்பிக்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கு சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகளையும் அகற்ற அமைச்சரவை தீர்மானமா?
சரி.
போச்சா?
ம்
திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக யாழ் மனித புதைகுழிகளுக்கு நம்பகமான ஆதாரங்கள் உண்டா? நம்பகத்தகுந்த சாட்சியங்களுடன் போலீசில் முறையிடுங்கள், நீதிமன்றம் கட்டளையிட்டால் விசாரணைகள் ஆரம்பிப்போம். ஸ்ரீதரன் எம்பிக்கு அமைச்சர் ஹர்சன பதில் சொல்லியிருக்கு.
ம் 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 ம்
அடுத்து செம்மணி புதைகுழியில் இருந்து மூன்று பிறந்த சிசுக்களின் எலும்புக்கூடுகள் என்ன என்னத்தை சொல்றது என்ன?
ம் ம்
மண்டலில் மனித புதைகுழி டக்ளஸிடம் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற செய்தியும் வந்திருக்குது. ராணுவ ஒட்டுக்குழுக்களின் தலைவருமாக மற்றது இபிடிபியின் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் டக்ளஸ் தேவானந்தாவிடம் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு அவர் வந்து இவர் சொல்லியிருக்கார். ஸ்ரீதரன் எம்பி தான் கேள்வி எழுப்பியிருக்காருங்க.
ம்
உம் நாலாம் பக்கம் பார்க்க கிடக்குதுன்னா பார்த்தா போச்சு. என்னன்னா பார்த்தா போச்சு.
ம்
நாடாளுமன்ற குழுக்கள் தலைவரும் யாழ் மாவட்ட எம்பியுமான சிவஞானம் ஸ்ரீதரன் தான் வலியுறுத்தியிருக்கார். சரி, அதே மாதிரி இரண்டரை மாதங்களுக்கு தேவையான போதிய எரிபொருள் கையிருப்பில் உண்டா? எதிர்கட்சி தலைவருக்கு சஜித் தகுதியற்றவர் என்று அமைச்சர் விமல் கடும் சாடல்.
ம்
முன்னாள் எம்பி ஜோசப் சிங்கத்தின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட பிள்ளையோடனும் அரசு கூட்டம் என்று செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
ஆனா பஸ் கட்டணம் அதிகரிக்கிறதாம், அரசு கடும் எதிர்ப்பா. ஏன்னா அரசாங்கத்தை இதை தாண்டி கூட்டுறாங்களோ?
ஆ ஓ, தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கங்கள் இருக்குத்தானே, நீ அவர்கள் தங்களுடைய செலவுகளை அடிப்படையாக வைத்து சில தீர்மானங்கள் எடுப்பார்கள்.
ம், சரி சரி.
ம்
மாகாண சபை தேர்தல் எப்போது தெரியாது என்கிறார் அமைச்சரவை பேச்சாளர்.
ம் ம்
நாமலின் முன்னைய சகாவே சாணக்கியனா? பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரன் சொல்லியிருக்கேன்.
ம்
அவர் முதல் நீலப்படையினானா நீலப்படையினுடன் இணைந்து செயல்பட்ட சாணக்கியன் எம்பி பல்வேறு ஊழல் மோசடிகளுக்கும் துணை போனவர் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ, படையணி.
புள்ளியார பிரதி
ஆ, என்னென்ன சாணக்கிய எம்பியினுடைய அரசியல் பிரவேசமே அந்த தரப்புல தான் வந்தது. என்ன நீளத்துல தானே களமிறங்கினார்.
ஓ, நீல நீளத்தில் என்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போல அதான் வேறதா அதான் ம்
ஓ, அதான் அதான் அப்புறம் அதுல இறங்கி தான் அப்புறம் வேற பக்கம் மாறினார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் விசேட சிறப்புரிமைகள் ரத்து சட்டத்தை கொண்டு வர அமைச்சரவை முடிவு என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா புளியமண்டைக்கு முக்கியமான செய்திகள் என்ன திருக்குறள் பத்திரிகையின் முக்கிய செய்திகள். அடுத்தது ஈரான் தலைநகரில் இருந்த இலங்கை தூதரகம் உடன் இடமாற்றமா?
ஓ
இஸ்ரானி இஸ்ரேல் ஈரான் போர் உக்கிரம் உலக அரசியலை திகைக்க வைக்கும் திருப்பங்கள் அணு ஆயுத மோதலாக மாறுமோ என்று அச்சம்.
ம் இப்ப கொழும்பு மாநகர சபையில மேயரை தெரிவு செய்துட்டாங்க தானே. ரகசிய வாக்கெடுப்புக்கு எதிர்ப்பெல்லாம் இருந்தது.
ஓ
ஆனா அதை தாண்டி ரகசிய வாக்கெடுப்பு தான் நடத்தப்பட்டது. ரகசிய வாக்கெடுப்புல ஆளுங்கட்சி ஜெயித்து தங்களுடைய ஒரு ஒரு மேயரை அங்கே நியமித்து விட்டது.
ஓ ம்
ஆனா இதே மாதிரி பல இடங்கள்லையும் நடந்திருக்கு.
வெளிநடப்பு செஞ்சுட்டாங்களோ,
சீதாவாக்கையில மட்டும் நடக்க முடியல. என்னன்னா சீதாவாக்கை பிரதேச சபைக்கான தலைவர் தெரிவு நடந்த போது ரகசிய வாக்கெடுப்புக்கு இணங்கையில.
எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
ஓ, எதிர்த்தரப்பினர் வெளியில போனதால வாக்கெடுப்பே நடத்தப்படையில. இப்ப இதே மாதிரி கொழும்பு மாநகர சபையிலையும் செய்திருந்தா அன்னைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற என்று சில பேர் கதைப்பாங்க.
ம் அதுதானே என்ன கதைப்பாங்க. சரி, நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க. கதைக்கெல்லாம் நிறைய நேரம் சோக்காத்தான் இதுக்கு செய்திகள் நிறைய இருக்குதான். உங்களுக்கு டைம் காணாது என்ன மார்னிங் ஷோக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் பாட்டுகள் அதுகள் இதுகள்.
ஓ சரி சரி. ஓ நன்றி, நீங்க போயிட்டு வாங்க. ம் ம்.
Bye bye, tata.
பேப்பர் படிய போறா.